Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். கோயம்புத்தூரில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோம்ப்பா. வீடு கட்டுறதுக்கு ஒரு நல்ல பிளாட்டு, அதுவும் லோ பட்ஜெட் அஃபோர்டபுளான ப்ரைஸில், அதுவும் 2.75 சென்ட்டு வெறும் 9 லட்ச ரூபா தான். அப்படி ஒரு சைட்டு எங்கம்மா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா கோயம்புத்தூர் சரௌண்டிங்கில் நிறைய ப்ராஜெக்ட் இருக்குங்க. அதுவும் லோ பட்ஜெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது பண்ணணும் அப்படின்னா ஒரு நல்ல ப்ராஜெக்ட் சொல்லு அப்படின்னாங்கன்னா அதுக்கு நம்ம கரெக்டான ஒரு ப்ராஜெக்ட்க்கு வந்திருக்கோம். அந்த ப்ராஜெக்ட் எங்கே இருக்குன்னு வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். நம்ம கோயம்புத்தூர் நியர்பையில் அன்னூரில், அதுவும் அன்னூர் வாழ் சொந்தங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பக்காவான கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு 26 ஏக்கரா ப்ராஜெக்ட்டு, மெகா டவுன்ஷிப்னு சொல்லலாம். மிடில் கிளாஸ் பீப்புளையும் ரீச் பண்ணுற அளவுக்கு ஒரு பக்காவான கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் தான். கரெக்டாக அன்னூர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 5 to 10 minutes ட்ராவலில் நம்ம இந்த ப்ராஜெக்டை ரீச் பண்ணிடலாம். ஒரு பக்காவான கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட், அதுவும் இவ்வளோ கம்மியான பட்ஜெட்டில் யாருமே எங்கேயுமே தர முடியாத விலையில தான் 2.75 சென்ட்டு வெறும் 9 லட்ச ரூபா. ஒரு பிளாட்டே நீங்கள் வெறும் 9 லட்ச ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். நம்ம சைட்டோட அமெனிட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டான தார் ரோடு, பிளான்டேஷன் பண்ணியிருக்கோம், இண்டிவிஜுவல் பைப் லைனு, அப்புறம் வாட்டர் டேங்க் பண்ணியிருக்கோம், அதுக்கப்புறம் வாக்கிங் ட்ராக்கு, அப்புறம் தார் ரோடு இருக்குது, சில்ட்ரன்ஸ் பார்க் ஏரியா இருக்குது. எக்ஸலண்ட்டான கேட்டட் கம்யூனிட்டியில் என்னென்ன அமெனிட்டிஸ் இருக்குமோ அது எல்லாமே இந்த லோ பட்ஜெட் சைட்லேயும் நாங்கள் பக்காவாக பண்ணி கொடுத்துருக்கோம். லேண்டு மட்டும் இல்லைங்க, வீடு வேணும்னாலும் நாங்களே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தருவோம். ஒரு 2 BHK வந்து ஒரு 29 lakhsல பண்ணி கொடுக்குறோம். இல்லை உங்களுக்கு கஸ்டமைஸ் வில்லா தான் வேணும் அப்படின்னாலும் நாங்களே பண்ணி கொடுக்குறோம். லோன் ஏதாவது வேணும்னாலும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம் ஹவுஸ்க்கு. இன்றைக்கி ஒன் டே ஆஃபர் மாதிரி இன்றைக்கி புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும் உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா எஸ்டர்டே தான் லான்ச்சிங் ஆஃபர் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி நியூ இயருங்கிறதுனால இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் ஆஃபர் பண்ணுறோம். வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இமீடியட்டாக மேலே ஸ்க்ரோலிங்கில் போகிற நம்பருக்கு இமீடியட்டாக கால் பண்ணி விசிட் பண்ணுங்கள்.
நம்ம எல்லா வீடியோவிலும் சொல்கிற மாதிரி இந்த ப்ராஜெக்ட் மட்டும் இல்லாமல் எங்களுக்கு கோயம்புத்தூர் நியர்பையில் சரவணம்பட்டி, கீரநத்தம், மத்திப்பாளையம், கோயில்பாளையம், காளப்பட்டி, துடியலூர், பெரியநாயக்கம்பாளையம் அப்படிங்கிற நிறைய ஏரியாவில் நிறைய ரெசிடென்ஷியல் டிடிசிபி சைட்ஸ் இருக்குது. அதுவும் நீங்கள் ஒன்ஸ் வரும்போது விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். சைட்டோட ஃபர்தர் டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா மேலே ஸ்க்ரோலிங்கில் போகிற நம்பருக்கு இமீடியட்டாக காண்டாக்ட் பண்ணி சைட் விசிட் பண்ணுங்கள். உங்களோட கரெக்டான சைட்டை புக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.